ஒரு பெரிய ப்ரோக்ராம் எழுநூத்தி ஐம்பது டீச்சர்ஸ்க்கு நான் பேசுறேன் ஆனா அன்னைக்கு பார்த்தா ஆயிரத்தி ஐநூறு என்ட்ரி உட்காரத்துக்கு சேர் இல்ல ஒரே சத்தமா இருக்கு சேர்ந்தாலும் விருப்பமானவங்க பக்கத்துல உட்காரணும் அந்த பிரச்சனை வேற ஏன்னா மூணு மணி நேரம் இது கிளாஸ் இந்த சலசலப்புல நான் என்ன பண்றதுன்னு தெரியல அதுவும் ரெண்டு கூட்டத்துக்கு மட்டும் பேசுறது ரொம்ப கஷ்டங்க டீச்சர் கூட்டத்தில் பேசுகிறது ரொம்ப கஷ்டம் வக்கீலுங்க கூட்டத்தில் பேசுறது கஷ்டம் ஏன்னா ரெண்டு பேருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்கும் அவங்க கூட்டத்தில் பேச முடியாது எனக்கு பதட்டம் இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்களே எல்லாம் பிஜி டீச்சர்ஸ் கன்னியாகுமரி அதுவும் தி பெஸ்ட் மாநிலம் படிப்புலன்னு சொல்லிட்டு தமிழகத்தில் பெயர் வாங்கிய கன்னியாகுமரி மாவட்டம் அதுக்குள்ள உட்காந்து பேசுறேன் பக்கத்தில் சைலண்டா வந்து சைலண்டா உட்காந்துட்டேங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க தியானம் என்பது எது தெரியுமா அமைதியாக இருக்கின்ற பொழுது அமைதியாக இருப்பதல்ல கொந்தளிப்போடு இருக்கின்ற பொழுது எவன் ஒருவன் அமைதியாக இருப்பானோ அவன் தியானத்தில் இருக்கிறான் என்ற அர்த்தம் அதான் தியானம் கொந்தளிப்பா இருக்கும் நீங்க சைலண்டா இருக்கணும் புயல் கடந்துடும் புயல் கடக்கும் நீங்க ஓடுற ட்ரெயின்ல ஓட முடியுமா நம்மில் பல பேர் தான் செய்கிறோம் ஐயோ டைம் ஆயிடுச்சு எவ்வளவு சீக்கிரம் போகணுமே ட்ரெயின் குள்ள ஓடிட்டு இருந்தீங்கன்னா என்ன பிரயோஜனம் ட்ரெயின் எங்க போவோமோ எப்போ போவோமோ அப்போதான் போய் சேரும் ட்ரெயின் குள்ள ஓடக்கூடாது மெல்ல போ என் மனமே மெல்ல போ மனதிற்குள் சில தியானம் சாத்தியமாகின்ற பொழுது சில வெளிச்சங்கள் கிடைக்கின்றன என் மனசுல கிடைச்ச ஒரு வெளிச்சத்தை பாருங்க நான் வந்து இந்த மொபைல்ல நூத்தி இருபத்தி ஜிபி இதில் நூற்றி பத்து ஜிபி ஃபுல் வச்சிருக்கிறது என்னன்னா சங்க இலக்கியங்கள் ஃபுல்லாக வச்சிருக்கேன் குரான் இருக்குது பைபிள் இருக்கு தேவார திருவாசக திருப்பதிகங்கள் இருக்கு ஐம்பெரும் காப்பியங்கள் இருக்குது முக்கியமாக சிற்றிலக்கியங்கள் இருக்குது இது இலக்கியங்கள் இலக்கியங்களெல்லாம் இருக்கு உள்ளே இருக்கு இப்படி பார்க்குறேன்னு சொன்னால் சேட் பண்ணுறேன்னு அர்த்தம் இல்லை ஐ எம் டூயிங் மை ஒர்க் திஸ் இஸ் மை ஆஃபீஸ் இது என்னுடைய ஆஃபீஸ் சில வேலைகள் இதுல முடிச்சிருவேன் திறந்துட்டேன் அவ்வளவு கலாட்டாக இருக்கு ஆபீஸ் திறந்துட்டேன் என்ன சொல்றதுங்க திறந்த உடனே ஆப் எது பைபிள் ஓபன் ஆயிடுச்சு மார்க் நான்காவது அதிகாரம் வாசிக்கிறேன் வார்த்தைகள் பிரமாதமாக இருக்கை நான் வாசி பாத்தீங்கன்னா லிட்ரேச்சர் பிடிச்சவங்களுக்கு பைபிள் இஸ் ஹனி தேன் அந்த சொல் அப்படி இருக்கும் லிட்ரேச்சர் பிடிக்கிறவங்களுக்கு நான் ஈமானுக்கு வரல ஃபெய்த்து பக்கம் வரல லிட்ரேச்சர் பிரமாதமான லிட்ரேச்சருங்க நான் படிக்கிறேன் மூன்று நான்காவது அதிகாரத்தில் மூன்றாவது வசனம் என் மனசை என்னமோ பண்ணிருச்சுங்க அந்த வார்த்தை என்னமோ பண்ணிருச்சு வார்த்தை எப்படி தொடங்குது தெரியுமா கேளுங்கள் கேளுங்கள் இதோ முதல் வார்த்தையே கேளுங்கள் நான் யோசித்து பார்க்குறேன் கேளுங்கள்னா என்ன அர்த்தம் இப்போ இந்த டீச்சர் ஒருத்தங்க பேசும்போது புரிஞ்சுதா புரிஞ்சுதா அப்படின்னு சொல்றாங்கல்ல அது என்ன அர்த்தங்க அது கேளுங்கள்ங்கிறதுக்கு என்ன அர்த்தம் புரிஞ்சுதான்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம் இது ரொம்ப ஆழமான பொருள் கொண்டது கண்ணுக்கும் காதுக்கும் இருக்கிற வித்தியாசம் அதுதான் கண் சென்று பற்றும் காதில் வந்து விழும் வந்து விழும் ஆனால் பல பேர் வந்து விழுகின்ற வார்த்தைகளையும் முழுதாக புரிந்து கொள்வதே இல்லை அதனால் தான் ஷா சொன்னான் நம்மில் நாற்பது வயதில் செத்து போகிறோம் புதைப்பதற்கு தான் அறுபது எழுபது ஆண்டுகள் ஆகிவிடுகின்றன புரியலனா விஷயம் செத்து போறோம்னு அர்த்தம் செத்து போறோம்னு அர்த்தம் எனக்கு சில விஷயங்கள் புரியுது கேளுங்கள் விதைக்க தெரிந்த ஒருவன் விதைகளை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான் நாலாவது வசனம் சில விதைகள் வழியில் விழுந்தன பட்சிகள் பட்சித்தன சில விதைகள் பாறையில் விழுந்தன கவனம் பாருங்க பாறையில் விழுந்தன பாறையில் மண் ஆழமில்லாத காரணத்தினால் அவை முளைத்தன வெயில் பட்டு கருகின அடுத்த வசனம் சில விதைகள் முள்ளில் விழுந்தன முள் நெருக்கடித்து இல்லாமலாயின சில விதைகள் நல்ல நிலங்களில் விதைந்தன முப்பதாகும் அறுபதாகும் நூறாகும் போகம் அளித்தன காது உள்ளவர்கள் கேட்க கடவீர்கள் என்ன அர்த்தம் கையில் எடுத்துக்கொண்ட விதை என்பது நம் வாழ்க்கை எங்கே போடுகிறோம் வழியில் போடுகிறோமா பறவைகள் பட்சிப்பதற்கு முள்ளில் போடுகிறோமா அல்லது மண் ஆழமில்லாத பாறைகளில் போட்டிருக்கிறோமா நல்ல நிலங்களில் இருக்கிறோமா அப்படியே மனசு ஒரு மாதிரி ஒருமிச்சிருச்சுங்க அப்படியே வேற ஒரு ஒரு ஷிஃப்ட் பண்றேன் நான் மனசு அப்படி பதறுது வேற விஷயத்துக்கு ஷிப்ட் பண்றேன் ஒரு வார்த்தை வந்ததுங்க அந்த வார்த்தைக்கு நான் தமிழ் படித்தவள் எனக்கு வார்த்தைகள் புரியணும் வார்த்தைகள் புரியலன்னா மனம் கலங்கிறோம் எனக்கு தானே சொற்கள் தொல்காப்பியம் சொல்லுகிறது அல்லவா எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே பொருள் புரியணுங்க சொல் சொன்னா அதற்கான பொருள் புரியணும் பொருள் சொல்லுக்கு அர்த்தம் இல்லை சொல் சொல்லி பயன் ஒரு வார்த்தை வந்ததுங்க என் வாழ்க்கை உலுக்கிய ஒரு வார்த்தை அந்த பைபிள் வாசகம் சொல்கிறது உள்ளவனுக்கு தரப்படும் இல்லாதவனிடம் இருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும் நாம அப்படி இல்லல்ல உள்ளவனுக்கு கொடுக்கப்படும் உள்ளவனுக்கு எடுக்கப்படும் இல்லாதவனுக்கு கொடுக்கப்படும் தானே இல்லையா மாத்தி போட்டு பாருங்க வசனம் நான் தேடுறேன் இந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம் உள்ள தேடுனா ஒரு மிகப்பெரிய விஷயம் கிடைச்சது முக்கியமாக பெண்கள் இருக்கிறீர்கள் ஆண்களுக்கு நம் மீது இருக்கக்கூடிய மிகப்பெரிய கவலை என்ன தெரியுமா செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய வேண்டிய வேளையில் செய்யாமல் நோய்வாய்ப்படுகிறோம் என்பதுதான் அவர்களின் கவலை அவர்களின் கவலையே அதுதான் மிகப்பெரிய கவலை அது ஆண்கள் வளர்க்கிறோம் குழந்தைகள் மீது பெற்றோர்களுக்கான கவலையும் இதுதானே அந்த வசனம் பாருங்க எவ்வளவு முக்கியமான வசனம் ஒரு ஒரு முதலாளி இருந்தானாம் அவன் தனக்கு கீழே இருக்கின்ற மூன்று பேரை அழைத்து ஒருவங்கிட்ட நாலு காசு ஒருத்தங்கிட்ட ரெண்டு காசு ஒருத்தங்கிட்ட ஒரு காசுனா நம்ம பேசுறது பைபிள் ஒருத்தங்கிட்ட நாலு காசு ஒருத்தங்க கிட்ட மூணு ரெண்டு காசு ஒருத்தங்கிட்ட ஒரு காசு கொடுத்துட்டு நான் போயிட்டு வரது கொஞ்சம் நாள் ஆகும் நீ இந்த காசை வச்சுட்டு ஏதாவது செய்யு சொல்லிட்டு போயிட்டார் திரும்பி வரார் மூணு மாசம் கழிச்சு நாலு வச்சிருந்தவன் அத வியாபாரத்துல போட்டு எட்டாக்கி இருந்தானா ரெண்டு வச்சிருந்தவன் ரெண்ட போட்டு நாலாக்கி இருந்தானா அந்த நாலு காசை எட்டாக்கி இருக்கிறவனை கூப்பிட்டு அந்த ஆண்டவர் சொன்னாராம் நான் கொஞ்சமாக கொடுத்தேன் நீ இரட்டிப்பாக்கினாய் உன்னை சகல விஷயங்களுக்கும் அதிகாரி ஆக்குதேன்னாரா ரெண்டு காசு கொடுத்தத நாளாக்குனான்ல நான் இன்னும் கொஞ்சமாக கொடுத்தேன் கொடுத்ததை நீ இரட்டிப்பாக்கி இருக்கிறாய் உனக்கு சகல விஷயங்களுக்கு மேலும் அதிகாரி ஆக்குதேன்னு இந்த ஒத்த ரூபா கொடுத்தவனை கொடுத்தாரா என்னப்பா பண்ணனு சார் நீங்க பாட்டுக்கு ஒரு ரூபா கொடுத்துட்டு போயிட்டீங்க நீங்க வேற கோவக்கார் நீங்க கொடுத்த காசை போய் நான் தொலைச்சிட்டேனா என்ன பண்றது அதனால் ஒரு மண்ணில் புதச்சு வச்சுட்டேன் இருங்க எடுத்துட்டு வரேன் நேராக கொண்டு வந்த அந்த திரும்பி கொடுத்துட்டானா அப்போ அந்த முதலாளி சொன்னாராம் நீ உன் சோம்பேறித்தனத்தை மறைப்பதற்கு நான் கோபக்காரன் என்றும் நான் பட்டயத்தை எடுப்பேன் என்றும் என் மீதா பழி சொன்னாய் உன்னிடம் இருந்து இருப்பதையும் எடுத்துக்கொள்கிறேன்னு எடுத்துக்கிட்டாரா பாருங்க உண்மையும் முயற்சியும் உழைப்பும் இருக்கின்றவர்களுக்கு கொடுக்கப்படும் இது இல்லாதவனிடம் இருந்து இருப்பதும் எடுத்துக்கொள்ளப்படும்